சுகரை வந்து எப்பயுமே வந்து கண்ட்ரோலில் வைக்கணும்.
ம். ம்.
நம்ம வந்து ரெகுலராக வந்து சுகருக்கு டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறோம், இன்சுலின் எடுத்துக்கிறோம், ஹெல்த் செக்கப் பண்ணுறோம், எல்லாமே பண்ணாலும் உங்கள் சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக டென்டிஸ்ட் போய் பார்க்கணும்.
ம். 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 ம்.
ஏன்னா உங்களோட ஈர பிரச்சனைகள்னாலும் உங்களுடைய சர்க்கரையோட அளவு, அதாவது சுகர் லெவல் வந்து குறையாம கூட இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ இதை நீங்கள் வந்து ஓரல் கேவிட்டியை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது தான் வந்து அது வந்து உங்களுக்கு சரியாகும்.
ம். ம். ஓகே. இப்போ இத வந்து அவாய்ட் பண்றதுக்கு என்ன மேம் பண்றது?
சரி.
இந்த இம்பாக்ட்ட?
இந்த இம்பேக்ட் அவாய்ட் பண்ணுறதுக்கு அதுதான் நான் சொன்ன மாதிரி உங்களுடைய சர்க்கரையினோட அளவு, அதாவது சுகர் லெவலை வந்து எப்பயுமே கண்ட்ரோலில் வச்சுக்கணும்.
ம், ம், ம். கம்மி பண்ணிடணும். ம். கண்ட்ரோல்லே வச்சு.
கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா போதும், கம்மி பண்ணணும்னு சொல்லலை, கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க.
ம். ம். ஆ. ம், ம், ம்.
எப்பயுமே கண்ட்ரோலில் இருக்கணும்.
ம்.
அது வந்து ஹோல் பாடிக்கும் நல்லது, பற்களுக்கும் நல்லது.
ம், ம், ம். ம். ம்.
ரெண்டாவது வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வந்து உங்கள் டென்டிஸ்ட்டை வந்து விசிட் பண்ணுங்கள்.
ம். ம்.
இல்லை அட்லீஸ்ட் பல் பிரச்சனை வரும்போது உங்கள் டென்டிஸ்ட்டை ஃபஸ்ட்டு பார்த்து அவங்க வந்து அதுக்கேற்ற என்ன சொல்யூஷன் கொடுக்குறாங்களோ அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் மெயின்டைன் பண்ணி உங்கள் ஃபுல் மவுத்தையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது இதை வந்து ஈஸியாக ப்ரிவெண்ட் பண்ணிடலாம்.
ம். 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 ம்.